நான் தான் சொன்னேன்ல, விக்கல் விக்ரமுக்கும் சாண்ட்ராக்கும் வரக்கூடிய நாட்கள்ல பஞ்சாயத்து அதிகமாக போகுதுன்னு. ஸோ இந்த இடத்துல சாண்ட்ராவுக்கும் பிரஜனுக்கும் விக்கல் விக்ரம் மேல எந்த அளவுக்கு காண்டு இருக்கோ அதே அளவுக்கு விக்கல்ஸுக்கும் சரியான காண்டு இருக்கு அப்படின்றது கிளியரா தெரிஞ்சு போச்சு. ஏன்னா இந்த நாமினேஷன் ப்ராசஸ்ல ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு காரணம் சொல்லியிருந்தாங்க. ஸோ அந்த காரணத்தை பார்க்கும்போது சாண்ட்ராக்கெல்லாம் அருகதையே இல்லை இந்த கேம்ல அப்படின்ற மாதிரி விக்கல் விக்ரம் ஒரு பக்கம் சொல்ல, ஒரு பக்கம் சாண்ட்ரா கழுவி ஊத்து அப்படின்ற மாதிரி போயிட்டு இருக்கு. இன்னொன்னு, இந்த நாமினேஷன் ப்ராசஸ்ல மொத்தமா 3 பேர் தான் தப்பிச்சிருக்காங்க. ஒன்னு வந்து சபரி, இன்னொன்னு சுபிக்ஷா, இன்னொன்னு கானா வினோத். ஸோ இவங்க 3 பேர் எஸ்கேப் ஆயிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிச்சம் எல்லாம் வந்துட்டாங்க. ஓரளவுக்கு இது பெட்டரான ஒரு நாமினேஷன் தான். ஏன்னா நானுமே எதிர்பார்க்கல. காலையில அந்த ப்ரோமோலாம் பார்க்கும்போது உண்மையிலே கம்மியா வந்திருப்பாங்கன்னு நினைச்சேன். ஆக்சுவலா என்னதான் சாண்ட்ரா பிரச்சனை நிறைய பேர் சொல்லியிருந்தாலுமே ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா மிக்ஸ் பண்ணி போட்டதுல மொத்த பேரும் நாமினேஷன் வந்துட்டாங்க. இதை சுபிக்ஷா தப்புன்னு தான் பார்த்தீங்கன்னா ரொம்ப வருத்தத்துக்குரிய விஷயமா இருக்கு. ஏன்னா சுபிக்ஷாலாம் பார்த்தீங்கன்னா அந்த பாட்டம்ல தத்தளிக்கிற பீஸுங்க. எனிவேஸ், அரோரா இல்ல வியானா இந்த 2 பீஸ்ல ஒரு பீஸ் ஏறிடும். கூடவே ரம்யா வந்துட்டாங்க. ரம்யா வெளியே போக மாட்டாங்க. என்ன ப்ரோ ரம்யா வெளியே போறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்ற மாதிரி யோசிச்சீங்கன்னா அதெல்லாம் மறந்துருங்க. கண்டிப்பா ஃபினாலே வரைக்கும் ரம்யா அந்த பாம்பு வந்து வீட்டுக்குள்ளே தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்ல தோணுது. எனிவேஸ், இந்த விக்கல் விக்ரமுக்கும் சாண்ட்ராக்கும் ஒரு சண்டை வரப்போகுதுன்னு சொன்னல. ஸோ அது என்னன்றதை டீடைல்டா பார்க்கலாம். சேனல் ஃபர்ஸ்ட் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ லைக் பண்ணி வச்சுக்கோங்க. ஆக்சுவலா இதுல வந்து பாத்தீங்கன்னா விக்கல் விக்ரம் சாண்ட்ரா இவங்க 2 பேருக்கும் போன வாரத்துல இருந்தே சரியான பிரச்சனை போயிட்டு இருக்கு அப்படின்றது நம்மளுக்கும் தெரியும். விக்கல் விக்ரம் சொல்ற காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த நாமினேஷன் ப்ராசஸ் அப்ப இந்த மாதிரி சாண்ட்ரா இந்த வீட்டுக்குள்ள இருக்கிறதுக்கு அருகதையே இல்லை. ஏன்னா அவங்க வந்து ஒரு கேமை வந்து கேமா பார்க்க தெரியல, இந்த பிக் பாஸ் சொல்ற ஒரு ரூல்ஸை கூட மதிக்க தெரியலனா அவங்க இந்த வீட்டுக்குள்ள இருக்கவே கூடாது அப்படின்ற மாதிரி பயங்கரமா கொந்தளிக்கிறாரு. ஸோ அங்கதான் எனக்கு ஒரு கேள்வி வருது. சாண்ட்ரா பண்ண விஷயம் என்னது? அதாவது ஜெயிலுக்குள்ள போல, இதுதான் பிக் பாஸ் ரூல்ஸை மீறினது கரெக்ட்டுங்களா? பிக் பாஸ் ரூல்ஸை மீறுறாங்க, பிக் பாஸை மதிக்க மாட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஓகே, அது தப்பான்னு கேட்டீங்கன்னா ஆமா, சாண்ட்ராவுக்கும் பிரஜனுக்கும் கொழுப்பு அதிகமானு கேட்டீங்கன்னா எக்கச்சக்கமான கொழுப்பு. அவங்களுக்கு தான் அந்த வீடுன்னு நினைக்கிறாங்க, அதுல மாற்று கருத்தே கிடையாது. ஓகேங்களா, அவங்களை அடிக்கிறது பிரச்சனை கிடையாது. ஆனா இப்போ இங்க இந்த விக்கல் விக்ரம் சொல்றாருல, நான் நேர்மையானவன், நான் வந்து பாத்தீங்கன்னா பயாஸ்டா இருக்க மாட்டேன், ஏதோ வந்தாலும் நடுவுல தான் நிற்பேன் அப்படின்னு பேசுறாப்புல. யோ விக்கல்ஸு, இதே மாதிரி தான் போன வாரம் கனி இருக்காங்களே, கனியக்கா, அவங்க ஜெயிலுக்குள்ள போல. இதே நீ வந்து அப்ப என்ன கேட்ட, அக்கா ஜெயிலுக்குள்ள போங்கக்கா அப்படின்னு சொல்லும் போது நான் போக முடியாது அப்படின்ற மாதிரி கனி சொன்னாங்க. அப்ப நீ என்ன பண்ண, பொத்திக்கின்னு போயிட்ட. ஆக்சுவலா இது லைவ்ல நடந்ததுங்க. காலையில திவாகர் போயிடுவார், திவாகரும் கனியும் ஜெயிலுக்கு போகணும். அவங்க வந்து காலையில திவாகர் போயிடுவாரு, ஆனா கனி போகவே மாட்டாங்க. கனி அதுக்கப்புறம் நைட்டுக்காம தான் உள்ள போவாங்க. ஏன்னா பிக் பாஸ்ட்ட பேசணும் பேசணும்னு சொல்லிட்டு உட்காந்துனே இருப்பாங்க. கடைசி வரைக்கும் அந்த மனுஷன் பேசாதனால அதுக்கப்புறம் நைட்டுக்காக போய் ஜெயிலில் உட்காந்து ஜெயிலையும் சாப்பிட மாட்டேன் அப்படின்ற மாதிரி ஒரு மாதிரி இது பண்ணிட்டு இருப்பாங்க. ஸோ அந்த அளவுக்கு அங்க கனி பண்ணும்போது அப்ப விக்கல் விக்ரம் சொன்ன ஒரே வார்த்தை என்ன தெரியுமா, கனிகிட்ட வந்து போங்க அப்படின்னு சொல்லும் போது அப்போ ஒரே வார்த்தை சொல்றாரு, இல்ல நான் சொல்லிட்டேன், சொல்லதாங்க முடியும் என்னால, அவங்க போலங்க அப்படிதான். அப்ப கனி வந்து இந்த வீட்டுல இருக்க அருகதையான ஆளா? அதை அதுக்கு பதில் சொல்லணும்ல. பிக் பாஸை மதிக்க தெரியல அப்படின்னா அதுதான் வந்து பிக் பாஸ் அப்பயும் பிக் பாஸ் போட்டு ஆடுறது என்ன, கனியும் திவாகரையும் ஜெயிலில் வச்சு போட்டுங்க அப்படின்ற மாதிரி. ஸோ அப்போ இதுக்கு முன்னாடி ஆக்சுவலாக இந்த ஜெயிலுன்றதை ஸ்டார்டிங்லேருந்து எவனும் மதிக்கிறது இல்லை, போக முடியாது, நான் இங்கே தான் இருப்பேன் இப்படின்ற மாதிரி தான் இருக்காங்க. ஸோ இந்த இடத்துல விக்கல் விக்ரம் சாண்ட்ரா அடிக்கிறது பிரச்சனையே கிடையாது. ஆனால் அதே ஒரு கோவத்தை காண்டையா இந்த பக்கம் காமிக்கல. ஸோ அந்த ஒரு கேள்வியும் வருதுல்ல. இங்கே தான் விக்கல் விக்ரம் மாதிரி ஆள்கள் வந்து தனியாக மாட்டுறது. அதாவது நீ வந்து கரெக்டாக இருக்கணும்னு நினச்சினா எல்லாருமே கரெக்டாக இருக்கணும். கனிகிட்ட ஒரு மாதிரியும் சாண்ட்ரா கிட்ட ஒரு மாதிரி ட்ரீட் பண்ணால் அப்பட்டமா தெரியுது அப்படின்ற மாதிரி தான் சொல்ல தோணுது. அந்த அளவுக்கு காண்டு உனக்கு இருக்குல்ல. அதாவது காண்டு இருக்குன்னா இருக்குன்னு எல்லாத்தையும் ஒத்துக்கணும். இல்லை வந்து காண்டு இல்லை நான் அப்படிலாம் எல்லாத்தையும் வச்சுக்கவே மாட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அங்கங்க போயிட்டு இப்போ வன்மத்தை கக்கிட்டு இருக்காரு அப்படின்ற மாதிரி தான் சொல்ல தோணுது. இன்னொரு சைடில் சாண்ட்ரா பிரஜன் அவங்க கக்கிட்டு தான் இருப்பாங்க, அது வேற விஷயம். ஏன்னா அவங்கள பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரே டார்கெட் இப்போ விக்ரம் தான் அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. ஆனால் எனக்கு தெரிஞ்சு சாண்ட்ராவும் விக்ரமும் இந்த வாரம், சாரி விக்ரம்ன்ற பாருங்க பிரஜனும் இந்த வாரம் கொஞ்சம் அடக்கி வாசிப்பாங்க அப்படின்ற மாதிரி தான் தோணுது. ஏன்னா அவங்கள பொறுத்த வரைக்கும் போன வாரம் வாங்கின அடி வந்து பார்த்தீங்கன்னா சரியான அடி. ஸோ அதனால இந்த வாரம் ரொம்பவே அடக்கி வாசிப்பாங்க. பிரஜனும் சாண்ட்ரா பேசிக்கும் போதே தெரியுது, இந்த மாதிரி நம்ம எந்த பிரச்சனையும் இன்வால்வ் ஆகக்கூடாது, நம்ம வந்து பார்த்தீங்கன்னா எவன் என்ன பேசினாலும் அமைதியாக இருக்கணும் அப்படின்ற மாதிரி ரெண்டு பேர் பேசி வச்சுக்கிறாங்க. எனக்கு தெரிஞ்சு இந்த ரெண்டு பீஸும் இந்த வாரம் கொஞ்சம் அடங்கி இருக்குன்னு தான் தோணுது. ஆனால் விக்கல் விக்ரம் அடங்கி இருப்பாரா அப்படின்னு கேட்டீங்கன்னா இல்லை. ஏன்னா போன வாரம் கான்ஃபிடென்ட் ரொம்ப அதிகமாயிடுச்சுல. ஸோ அதனால கண்டிப்பாக இந்த வாரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பயபுல ஏதாவது பஞ்சாயத்தில் சிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி தான் தோணுது. எனிவேஸ் இந்த நாமினேஷன் ப்ராசஸை பொறுத்த வரைக்கும் சபரி தப்பிச்சதுல கூட மேட்டர் இல்லை. ஏன்னா சபரி வந்தாலும் வெளியே போக மாட்டாரு. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா பார்வதிக்கு செம்ம காண்டு, என்னடா இது சபரி தப்பிச்சிட்டானே அப்படின்ற மாதிரி செம்ம காண்டில் இருக்காங்க. ஏன்னா அவங்கள பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா சபரியும் சுபிக்ஷாவும் தப்பிச்சது அவங்களால ஏற்றுக்கவே முடியல, அவங்களும் வந்திருக்கணும். ஏன்னா அந்த ஒரு டிக்கெட் இன்னும் ஒரு வாரம் எக்ஸ்ட்ரா டிராவல் பண்ணுமே அப்படின்ற மாதிரி யோசிக்கிறாங்க. அது சில பேர் யோசிக்கலாம், என்ன ப்ரோ பார்வதி இவ்வளோ கேவலமாக யோசிக்கிறாங்க அப்படின்ற மாதிரி யோசிச்சிங்கன்னா அதுதான் கேமு. எனக்கு பொறுத்த வரைக்கும் அப்படி தான் யோசிக்கணும். கேமை பொறுத்த வரைக்கும் எல்லாரும் நாமினேஷனை ஃபேஸ் பண்ணணும்னு தான் யோசிக்கணும். ஸோ அது தப்பே கிடையாது. இந்த இடத்துல சுபிக்ஷா தப்பிச்சதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஒஸ்டான விஷயம். ஏன்டா சுபிக்ஷாக்கு ஓட்டு போடல? அதாவது ஓட்டை மாற்றி மாற்றி போறீங்க, இவ்வளோ தூரம் வந்ததே பெரிய விஷயம், நான் இல்லைன்னு சொல்ல. ஆக்சுவலாக நானும் எக்ஸ்பெக்ட் பண்ணல க்ளோஸ்டு நாமினேஷன் வச்சு இத்தனை பேர் நாமினேஷனில் வருவாங்கன்ற சத்தியமாக நான் எதிர்பார்க்கவே இல்லை. அந்த ப்ரோமோ பார்த்துட்டுலாம் நான் வந்து ஒரு 5-6 பேர் தான் இருப்பானுங்க, என்னடா பைத்தியக்காரத்தனமா பண்ணுறீங்க அப்படின்ற மாதிரி தான் பேசிட்டு இருந்தேன். அந்த ப்ரோமோ வீடியோல தெரியும். ஆனால் இப்போ நாமினேஷன் ப்ராசஸ் பார்த்ததுக்கப்புறம் ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா அப்படி இப்படி மேட்ச் பண்ணி எல்லாரையும் கொண்டு வந்துட்டாங்க. இதில் கானா வினோத்தும் சபரியும் நாமினேஷனில் வந்திருந்தாலும் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா வெளியே போக வாய்ப்பு இல்லை. ஸோ அதனால் வராது, எதுவும் பிரச்சனையும் கிடையாது. ஆனால் இந்த இடத்துல சுபிக்ஷா மிஸ் ஆயிட்டாங்க அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும். ஏன்னா சுபிக்ஷாவை பொறுத்த வரைக்கும் ஓட்டுகளே இல்லை. இப்போ தத்தளிக்க போகிறது யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஒன்று நம்ம தலைவர் யார், எஃப்ஜே. அதாவது உள்ள வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சொகுசாக இத்தனை நாள் தப்பிச்சு தப்பிச்சுட்டு ஒரு ஆடு ஓடிட்டு இருந்ததுன்னா அது எஃப்ஜேவும் ஒரு ஆடு தான். எஃப்ஜேவும் எப்பயோ போக வேண்டியது தான், பாட்டம்ல இருந்தது. அது எஃப்ஜே வந்து ஏன்டா பேக்கப் பண்ணுறீங்க அப்படின்ற மாதிரி ஒரு சமயத்தில் நம்மளே கேட்டிருக்கோம். ஸோ அந்த அளவுக்கு ஒரு மாதிரி பார்த்தீங்கன்னா ஓட்டே இல்லாத ஒரு ஆள் எஃப்ஜே. ஸோ எஃப்ஜேக்கும் பார்த்தீங்கன்னா ஓட்டுகள் இல்லை, எஃப்ஜே வந்து பாட்டம்ல இருக்காரு. சேம் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கனிக்கும் ஓட்டு இல்லை. கனியும் பார்த்தீங்கன்னா ஓட்டு ரொம்ப லோ தான். அவங்க வந்து போன வாரமாக அது முந்தின வாரம் தப்பிச்சதே பெரிய விஷயம். அதாவது திவாகர் போக வேண்டிய திவாகரா கனியா அப்படின்ற மாதிரி இருந்தது. ஆனால் திவாகரை மட்டும் தூக்கிட்டு கனியை வந்து உள்ளே வச்சிட்டாங்க. ஸோ இது எஃப்ஜேக்கு ஆகட்டும் கனிக்கு ஆகட்டும் இவங்க ரெண்டு பேருக்கு ஓட்டு இல்லை. சேம் அதே மாதிரி அரோரா ஆகட்டும் ரம்யா ஆகட்டும், ஸோ இவங்களுக்கும் ஓட்டு இல்லை. என்னை பொறுத்த வரைக்கும் வியானா, அரோரா, ரம்யா இந்த 3 பேரும் பார்த்தீங்கன்னா ரொம்ப டேஞ்சரில் இருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எஃப்ஜேவும் கனி இவங்க ரெண்டு பேருமே இருக்காங்க. ஸோ இதில் எப்படி மாற போகுதுன்னு தெரியல. எனக்கு பொறுத்த வரைக்கும் எஃப்ஜேவோட அந்த ஆட்டிடியூடுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எஃப்ஜே கொஞ்சம் ரிஸ்கில் தான் இருக்காருன்னு தோணுது. அதே மாதிரி வியானா நான் சொன்னேன்ல அந்த பீஸுக்கு ஓட்டே இல்லை ஓட்டே இல்லை அப்படின்ற மாதிரி. ஸோ வியானாவை பொறுத்த வரைக்கும் ஓட்டு வரதுக்கு வாய்ப்பே இல்லை. ஏன்னா அவங்க கேம் பிளே வந்து பார்த்தீங்கன்னா டோட்டலாக காலி ஆயிடுச்சு. என்ன பண்ணுறோம் ஏது பண்ணுறோன்னு தெரியல. ஒரு நாள் இந்த கேங்கில் இருக்காங்க, ஒரு நாள் அந்த கேங்கில் இருக்காங்க. ஸோ இங்கே வந்து நான் ஆல்ரெடி நிறைய தடவை சொன்னேன், இந்த இண்டிவிஜுவல் கேம் வந்து ஆடணும்னு ஒரு தாட்டே இருக்க மாட்டுது. கேட்டால் இண்டிவிஜுவல் கேம் ஆடுறேன், இண்டிவிஜுவல் கேம். இந்த விக்ரமும் அப்படி தான் புலிட்டு சுத்துறது. நான் இண்டிவிஜுவலாக இருக்கேன், நான் யாருக்கும் பார்த்தீங்கன்னா பயாஸ்டா இல்லை அப்படின்னு அவர் புலிட்டு சுத்துறது. பயாஸ்டா இல்லாமல் இருக்குன்றது நீ வந்து பார்த்தீங்கன்னா அவங்க கூட பேசுறது இது பேசுறது வச்சு நீ பயாஸ்டா, அதாவது ரெண்டு பேரும் ஒன்றா உட்காந்து பேசுறது யாருமே தப்பு சொல்ல. நீ கனி கூட உட்காந்து பேசு, எங்க கூட வேணா உட்காந்து பேசு, நீ நேர்மையா இருக்கின்றதை எப்படி நீ கன்வே பண்ணணும்னா, ஆக்சுவலாக உங்க கூட இருக்கவங்க ஒரு தப்பு பண்ணும்போதும் அதை கரெக்டாக எடுத்து சொல்லணும். விக்கல்ஸ் விக்ரம் கனி பண்ணது தப்புனா அதையும் சொல்லியிருக்கணும். அங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டாண்ட் எடுத்திருக்கணும். இந்த வீட்டில் இருக்க அருகதையே இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு ஸ்டாண்ட் நீ அங்கே சொல்லியிருக்கணும். அவங்க இவ்வளோ மோசமாக இருக்காங்க, பிக் பாஸ் வந்து ரூல்ஸை மதிக்க மாட்டாங்க அப்படின்ற மாதிரி. ஸோ இங்கே மட்டும் அது பெருசாகிறது என்ன பொறுத்த வரைக்கும் அது கொஞ்சம் அன்அக்செப்டபுளாக இருக்குது. ஆனால் சாண்ட்ரா வந்து பார்த்தீங்கன்னா பிக் பாஸை மதிக்கலன்னு கேட்டீங்கன்னா உண்மைதான். திவ்யா பிக் பாஸை மதிக்கலன்னு கேட்டீங்கன்னா உண்மைதான். ஸோ அதுக்கு அவர் சொல்கிற காரணம் வேலிடு, நான் அந்த ஒத்துக்கிறேன். ஆமாம், அவங்க வந்து பார்த்தீங்கன்னா பிக் பாஸையே மதிக்க மாட்டாங்க, அவ்வளோ கொழுப்பு அதிகமாக இருக்குது, இந்த வீட்டை விட்டு அடிச்சு தொத்த வேண்டிய ஆட்கள் தான் அப்படின்ற மாதிரி அதில் நான் ஒத்துக்கிறேன். ஆனால் கனியும் அதே பண்ணும்போது ஏன் இவ்வளோ பெருசாக ரியாக்ட் பண்ணல, அந்த ஒரு கேள்வி எனக்கு வருது. என்னை பொறுத்த வரைக்கும் ஜெனியூனாக அதை கேட்கணும்னு தோணுது. போன வாரம் கனி ஜெயிலுக்குள்ளே போக மாட்டேன்னு உட்காந்துருக்கும் போது அதை ஏன் இவ்வளோ பெருசாக்கல அப்படின்ற, ஏன்னா வீட்டுக்குள்ளே இருக்க மற்றவங்க யாரும் பார்த்தீங்கன்னா பெருசாக கொஸ்டின் பண்ணலையே. இப்போ திவ்யாவும் சாண்ட்ராவும் இது பண்ணும்போது அதை கொஸ்டின் பண்ணுறாங்கன்னா அங்கே ஏன் கொஸ்டின் பண்ணல? ஸோ அதுதான் ஃபேவரட்டிசம், அதுதான் இங்கே விக்ரம் பண்ணுறது அப்படின்றது அவருக்கே புரிய மாட்டுது. ஆனால் அவர் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஜெனியூனாக இருக்கேன் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ இந்த வாரத்தில் பார்த்தீங்கன்னா இந்த பீஸுங்களாம் கொஞ்சம் அடங்குச்சுன்னு வச்சுக்கோங்களேன். பார்வதி, சாண்ட்ரா இவங்களாம் கொஞ்சம் அடங்கி இருந்தாங்கன்னா கண்டிப்பாக இந்த வாரம் விக்கல் விக்ரமோட கேம் என்ன, அதை எப்படி வந்து அவங்க டீமுக்குள்ளே ஏதாவது பிரச்சனை வந்து எப்படி ஃபேஸ் பண்ணுறாரு அப்படின்றது க்ளீனாக புரிஞ்சுக்க முடியும். ஏன்னா அனிவேஸ், ஆனால் அவருக்கு ஃபன் பண்ணுறோம் ஃபன் பண்ணுறோன்னு சொல்கிறாருல, அந்த ஃபன் சைடு வந்து இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் பயங்கரமாக காமிச்சாருன்னா பெட்டராக இருக்கும்னு தோணுது. ஏன்னா இது வரைக்கும் அவர்கிட்ட வந்து ஃபன் எதுவும் வரல. ஸோ கொஞ்சம் பெட்டராக காமிச்சா நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரி தான் தோணுது. ஓவராலாக இந்த நாமினேஷன் ப்ராசஸை பொறுத்த வரைக்கும் என்ன பொறுத்த வரைக்கும் இதுதாங்க தோணுது. ஓரளவுக்கு பெட்டர் நாமினேஷன் வந்திருக்கு. ஆனால் சுபிக்ஷா தப்பிச்சது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒஸ்டான விஷயம் தான். இது வந்து சுபிக்ஷா மேல இருக்க காண்டில் பேசுறேன்னு நினைக்காதீங்க. ஏன்னா சுபிக்ஷா இருந்தா என்ன இல்லைன்னா நம்மளுக்கு என்ன அப்படி மேட்டர் இல்லை. சுபிக்ஷாவை பொறுத்த வரைக்கும் அந்த கம்மியான ஓட்டிங் லிஸ்ட்ல இருக்காங்களா, அதில் அவங்களும் இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி ஓட்டு இல்லாதவங்க தப்பிக்கிறத பார்க்கும்போது தான் நம்மளுக்கு வந்து வெறுப்பம். வா வீக்கெண்ட் ஆனால் என்னடா இந்த பீஸ்லாம் தப்பிச்சிச்சு அப்படின்ற மாதிரி இருக்கும். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் ஒன்று ரம்யாவை தூக்கணும், ஆனால் அதுக்கு வாய்ப்பு இல்லை. ரம்யாவை ஃபைனல் வரைக்கும் கூட்டு வந்துருவானுங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் அரோரா இல்லை வியானா, இந்த ரெண்டு பீஸில் ஒரு பீஸ் சிங்கிள் எவிக்ஷனாக இருந்தால், அப்படி இல்லை டபுள் எவிக்ஷன் அப்படின்னா வியானாவையும் எஃப்ஜியும் சேர்த்து தூக்கி விட்டுருங்க. ஏன்னா இந்த ரெண்டு பீஸுங்களும் பார்த்தீங்கன்னா இருக்கிற கொடுக்குற கண்டென்ட் வந்து வெறியாகுது. ஸோ ரெண்டு பேரும் சேர்த்து தூக்கி விட்டீங்கன்னா கொஞ்சம் பெட்டராக இருக்கும் அப்படின்ற மாதிரி தான் சொல்ல தோணுது. உங்களோட கருத்தை கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. நீங்க என்ன நினைக்கிறீங்க ஆக்சுவலாக இந்த நாமினேஷன் ப்ராசஸை பற்றியும், அதே மாதிரி அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தர் மேலே ஒருத்தர் வந்து வன்மத்தை கொட்டிக்கிறாங்களே, அதாவது இந்த இது, அதாவது எப்படி சொல்றது, ஒரு இவங்க வந்து இந்த வீட்டுக்குள்ள இருக்க தகுதி இல்லை, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா விக்ரம் வந்து பயாஸ்டா இருக்கான் அப்படி இருக்கான்னு சொல்லிட்டு சாண்ட்ரா சொல்றதும், இது மாதிரி எல்லாருமே பார்த்தீங்கன்னா மாறி மாறி அந்த இதில் வந்து பார்த்தீங்கன்னா காரணத்தை சொல்றதை விட அவங்களுக்கான பர்சனல் காரணத்தை தான் சொன்னாங்க அப்படின்ற மாதிரி தோணுது. ஸோ ஆனால் என்ன தெரியுமா, இங்கே நிறைய பேருக்குள்ள கிளாஷ் இருக்கிறதுனால மொத்த பேரும் நாமினேஷன் வந்துட்டாங்க அப்படின்ற மாதிரி தான் தோணுது. உங்களோட கருத்தை கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்ணலாம். Bye bye.